ஒரு 5 விஷயம் சொன்னாங்க, அழகான விஷயங்கள். இதை கடைபிடி, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய உதவி வந்துடும். முதலாவதா சொன்னாங்க, அஸ்பிகில் உது யஸீத் ஃபி உம்ரிக. ஒது செய்கிறோம் இல்லையா, ஒதுவை நம்ம சாதாரணமாக செஞ்சிடறோம். ஒதுவில் எத்தனை சுன்னத்துகள், ஒதுவுக்கு பிறகு எவ்வளவு துவாக்கள், அதற்கு சொல்லப்பட்ட வெகுமதிகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. சொன்னாங்க இந்த ஹதீஸில், ஒதுவை நிறைவாக செய், உன்னுடைய ஆயுள் அதிகமாகும். ஒதுவை நிறைவாக செஞ்சீங்க, ஆயுள் அதிகமாகும்னு சொன்னாங்க. அதனால் அதிகமாக ஒது செய்கிறது, அழகாக செய்கிறது, ஒதுவை நிரப்பமாக செய்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒரு கட்ட ஒதுவோட என்னென்ன விஷயங்கள் பேணணும், சுன்னத்து என்ன, ஒழுக்கம் என்ன, அதை பிறிதொரு சந்தர்ப்பத்தில் சொல்லுவோம். ஒது அழகா செய்யுங்க, ஆயுள அல்லாஹ் நீட்டுவான்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்கள், உங்களுக்கு நன்மைகள் வளங்கள் பெருகும்னு சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க, வீட்டுக்குள் போனால் சலாம் சொல்லிட்டே போங்க. வீட்டுக்குள் போனால், நம்ம வீட்டுக்குள்ளே போனாலும் யாரும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சலாம் சொல்லணும். வைதா தகல்தும் புயூத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. வீட்டுக்குள்ளே போனால் சலாம் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். யாருமே இல்லைன்னா கூட சொல்லணும், அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹீன். வீட்டில் யாரும் இல்லை, வெளியே போயிருக்கிறாங்க, நம்ம தான் கதவு திறந்து உள்ளே போகிறோம், அப்பயும் சலாம் சொல்லணும். மலக்குகள் உங்கள் சலாமுக்கு பதில் சொல்லுவாங்க. சொன்னாங்க, வீட்டுக்குள் போனால் சலாம் சொல்லு, பரக்கத்து அதிகமாகும் என்று சொன்னாங்க. நாலாவதாக சொன்னார்கள், சலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகையை பேணுங்கள். துஹா தொழுகை குறித்து அவ்வளவு சிறப்பு இருக்குது. துஹா முன்னோர்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுத தொழுகை பரக்கத்து அதிகமாகுவதற்கு தொழுங்கன்னு சொன்னாங்க. ஐந்தாவதாக சொன்னாங்க, பெரியவர்களை மதித்து சிறியவர்களிடம் கருணை காட்டி நடந்து கொள்வீராக. இந்த அமல்களை செஞ்சா மறுமையில என்னுடைய நண்பர்களில் ஒருவராக இருப்பீர்னு சொன்னாங்க.